வணக்கம். வருகின்ற 22ஆம் தேதி கோவை ராமகிருஷ்ணன் பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக இந்த சீமான் என்கின்ற சங்கி பயலை கண்டித்து அவர் வீட்டுக்கு முன்னாடியே முற்றுகை போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு. அதில் சமத்துவத்தை, சமூக நீதியை விரும்பக்கூடிய எல்லா இளைஞர்களும் திரளாக பங்கேற்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவன் வாயை நிறுத்துறதுக்காக ஒரு பொலிகாலம் மாதிரி அவன் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கிறான். எந்த கட்டுப்பாட்டுக்குமே அடங்க மாட்டேங்கிறான். ஒரு ஆதாரம் இல்லாமல் ஒரு அவதூறை பேசுகிறான். அந்த அவதூறுக்கு ஆதாரத்தை கேட்டால் நீங்கள் தான் எல்லாத்தையும் பூட்டி வச்சுருக்கிறீங்கன்றான். நாட்டோட ஆக்கினா ஆதாரம் தரேன்றான். அப்போ எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நீ அந்த வார்த்தையை சொன்ன? ஒரு மாபெரும் சமுதாய சிற்பியின் மீது இவன் போகிற போக்கில் ஒரு கருத்தை சொல்லிடுவானா, அந்த கருத்துக்கு ஆதாரத்தை கேட்டால் நம்ம தான் பூட்டி வச்சுருக்கிறோமோ? இப்போ நாங்கள் பூட்டி வச்சுங்கிற புத்தகத்திலிருந்து உனக்கு எப்படி ஆதாரம் கிடைச்சிது? இன்றைக்கு இளைஞர்கள், சிறுவர்கள் இதை சிந்திக்கக்கூடிய நிலையில் இல்லாமல் இந்த காளையாங்குட்டி பசங்கள்லாம் அவன் பின்னாடி சுற்றி கிடக்குது. ஒரு வளரும் தலைமுறையே மிக மோசமான கருத்தியலுக்கு சமுதாயத்திற்காக பாடுபட்ட தலைவர்கள் மீது அவதூறு பேசக்கூடிய இந்த பேர்வழிக்கு பின்னால் இவன் திரட்டி எல்லாரையும் கருத்தியல் ரீதியாக குருடர்களாக மாற்றி வைத்திருக்கிறான். எனவே அவனுக்கு எதிராக ஜனவரி மாதம் 22ஆம் தேதி சென்னையில் அவனது வீட்டை, சங்கி சீமானின் வீட்டை முற்றுகையிடும் அந்த போராட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான தமிழ் உணர்வாளர்களும் பெரியார் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டவர்களும் சமூக நீதியை, சம நீதியை விரும்பக்கூடியவர்களும் திரள இருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை காவல்துறை ஒழுங்குபடுத்த வேண்டும். காவல்துறை முதல்வரின் கட்டுப்பாட்டில் இருந்தால் கூட அது தன்பாட்டுக்கு செயல்படக்கூடியதாக ஒரு மிக மோசமான நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. எது உண்மையிலேயே இந்த நாட்டுக்கு தேவையான போராட்டம்? தந்தை பெரியாரை கொள்கை வழிகாட்டியாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு திராவிட மாடல் அரசு என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் பெரியாரை கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு நபருக்கு எதிராக போராட்டம் பண்ணால் அந்த போராட்டத்திற்கு தகுந்த பாதுகாப்பும் ஆதரவும் காவல்துறை அளிக்க வேண்டும். இந்த அரசு, இந்த காவல்துறை இந்த அரசின் கொள்கை நிலைப்பாட்டோடு ஒத்து செல்ல வேண்டும். ஆனால் பல சமயங்களில் காவல்துறை தனி நிர்வாகமாக நடக்கிறது. அரசின் கொள்கை முடிவிற்கும் காவல்துறையின் அணுகுமுறைக்கும் சம்பந்தமே இருப்பதில்லை. இதெல்லாம் மிக மோசமான போக்காக இருக்கிறது. அப்போ அது திமுக ஆட்சியில் இருந்தா என்ன, அதிமுக ஆட்சியில் இருந்தா என்ன? ஒரு கருத்தியலை ஒருவன் துவம்சம் செய்கிறான், ஒழித்து கட்டுகிறான், திமிராக ஆணவமாக பேசி திரிகிறான். அவனை கண்டிக்க அவன் வீட்டிற்கு முன்னால் பெரியார் உணர்வாளர்கள் திரண்டால் அவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பை அல்லவா இந்த காவல்துறை வழங்க வேண்டும். ஆனால் அவர்களை தள்ளுமுள்ளு பண்ணுறது, அவர்களை கிட்ட வராமல் நெருங்க விடாமல் பண்ணுறது, அவர்களை பரிசோதனை பண்ணு, ஏதாவது பொருட்களை வச்சுருக்காங்களா, வெடிபொருளை வச்சுருக்காங்களா, ஏதாவது பயங்கரமான ஆயுதங்கள் வச்சுருக்காங்களா, ஆசிட் வச்சுருக்காங்களா, பரிசோதனை பண்ணி அனுப்பு. அது வேணால் நீ, ஏன்னா ஒரு உணர்ச்சி வசப்பட்டு யாராச்சும் ஏதாவது செய்திருவாங்கன்னு சொல்லிட்டு கூட காவல்துறை நினைக்கலாம். அது சரியான விஷயம், அதில் யாருக்கும் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அறவழியில் ஒரு அரக்கத்தனமாக அரம்பத்தனமாக ரவுடி மாதிரி பேசக்கூடிய ஒரு பொலிகால மாதிரி தெரியக்கூடிய ஒருவனை கருத்தியல் ரீதியாக அணுகுவதற்காக தோழர்கள் வந்தால் அவர்களை ஏதோ குற்றம் செய்ய வந்த மாதிரி அவர்களை நடத்துவது காவல்துறையின் கேவலமான அணுகுமுறையாக இருக்கிறது. இது டங்ஸ்டன் எதிர்ப்பு போராட்டமாக இருக்கலாம், பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக விவசாயிகள் போராட்டமாக இருக்கலாம். எந்த போராட்டமாக இருந்தாலும் போராடுபவர்களை ஏதோ குற்றம் பண்ண வந்த மாதிரி, ஏதோ தப்பு பண்ண வந்த மாதிரி ஒரு அணுகுமுறையை காவல்துறை நீண்ட நெடுங்காலமாக, அது வெள்ளைக்காரன் காலத்திலிருந்து மக்கள் ஆர்கனைஸ்டாக வந்தாலே இவனுக்கு எட்டிக்கையாக கசக்குது. எப்படி இது? இதிலெல்லாம் கொள்கை ரீதியான மாற்றத்தை தமிழக முதல்வர் அவர்கள் ஏற்படுத்த வேண்டும். காவல்துறை தமிழக முதல்வரின், யார் தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்தாலும் அவர்களின் கட்டுப்பாட்டில்தான் காவல்துறை இருக்கிறது. அந்த முதல்வரின் கொள்கை என்னவோ, அவரது தத்துவ வழிகாட்டி என்னவோ, அதன் அடிப்படையில் அந்த காவல்துறை இயங்க செய்ய வேண்டும். அதுதான் ஒரு நாட்டில் அரசு இருப்பது என்பதற்கான பொருள். ஆனால் இங்கே பல சமயங்களில், இன்னும் சொல்லப்போனால் எல்லா சமயங்களிலும் மக்கள் ஒன்றுபட்டு நின்று போராடினால் அவர்களை ஒடுக்குவதற்குத்தான் காவல்துறை என்று எழுதப்படாத சட்டமாக இருக்கிறது, எழுதப்படாத விதியாக செயலுக்கு அப்படித்தான் இருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். தந்தை பெரியார் என்கின்ற மாபெரும் ஆளுமையை, சமுதாய சிற்பியை தமிழ்நாட்டு மக்கள் தன்மானம் பெற வேண்டும், சுயமரியாதை பெற வேண்டும், அவர்கள் தலைநிமிர்ந்து வாழ வேண்டும். கல்வியில், வேலைவாய்ப்பில், சமூக சமத்துவத்தில், சமூக அந்தஸ்தில், எல்லா நிலையிலும் தமிழ் மக்கள் மேம்பட வேண்டும் என்று பாடுபட்ட ஒரு மாபெரும் தலைவரை அதற்கு முன்னால் 2000 ஆண்டு காலத்தில் நீங்கள் ஒரு 60 ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் ஈடுபட்ட ஒரு மாபெரும் தலைவரை உங்களால் உலக வரலாற்றிலே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சமுதாய சிற்பியை, சிந்தனையாளரை இடஒதுக்கீட்டு கொள்கைக்காக, பெண் உரிமைக்காக, பெண்களுக்கு சொத்தில் உரிமை வேண்டும் என்பதற்காக, கல்வி உரிமைக்காக, எல்லா சாதி மக்களும் கோவிலுக்குள் அர்ச்சகராக வேண்டும் என்பதற்காக, எல்லா சாதி மக்களும் இடஒதுக்கீடை பெற்று எல்லா வேலைவாய்ப்பையும் நிரப்ப வேண்டும் என்று பாடுபட்ட ஒரு தலைவரை ஒரு பதர், ஒரு மூன்றாம் தரமான அரசியலை செய்யும் RSSஇன் அடியாளாக இருந்து பெரியார் என்கின்ற கருத்தியலை தமிழ்நாட்டில் காலி செய்தால்தான் இங்கே ஆரிய பார்ப்பனியம் இங்கே காலூன்ற முடியும் என்பதற்காக ஒரு அயோக்கியத்தனமான வழியில் கொல்லைப்புறம் வழியாக சீமான் போன்ற ஏவலாளிகளை, அர்ஜுன் சம்பத் போன்ற ஏவலாளிகளை, அண்ணாமலை, எச் ராஜா போன்ற ஏவலாளிகளை வைத்து, தமிழிசை சவுந்தரராஜன் போன்ற ஏவலாளிகளை வைத்து பாஜக எடுக்கக்கூடிய முயற்சி படுதோல்வி அடைய வேண்டும். பெரியாரை தொட்டால் இனிமேல் தமிழ்நாட்டில் அரசியலை செய்ய முடியாது என்ற நிலையை உருவாக்க வேண்டும். அதற்கு பெரியார் உணர்வாளர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு ஒரு மிகப்பெரிய அளவில், இதுக்கு சொல்லி வருவது இல்லை, நீங்களாகவே வந்து சொந்த செலவில் வந்து சென்னையில் கடந்த வருகின்ற ஜனவரி மாதம் 22ஆம் தேதி பெரியார் உணர்வாளர்கள் நடத்தக்கூடிய அந்த சங்கி சீமான் வீட்டை முற்றுகையிடும் அந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும். இது தமிழ்நாட்டு மக்களின் முன்னால் விடப்பட்டிருக்கும் மாபெரும் சவால். ஈரோடு கிழக்கில் நடக்க இருக்கின்ற அந்த இடைத்தேர்தல் சங்கி சீமானை அவன் தேர்தல் பரப்புரையை செய்ய விடாமல் அங்கே அவனை ஒவ்வொரு சந்து முனையிலிருந்தும் விரட்டியடிக்க மக்கள் தயாராகி வருகிறார்கள், தயாராக வேண்டும். இங்கே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் என்பது தந்தை பெரியாருக்கும் இந்த சங்கி சீமானுக்கும் இடையில் நடக்கின்ற தேர்தலாக மாற வேண்டும். இங்கே திமுக, சங்கி சீமான் இருவரும் தான் நேரடி களத்தில் இருக்கக்கூடிய சூழலை திட்டமிட்டு பாஜகவும் அதிமுகவும் தேர்தலில் பங்கேற்காதன் மூலம் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு ஓட்டு கூட சங்கி சீமானுக்கு விழாத வகையில் அந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெற வேண்டும். இது தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர்கள் நன்றி கடனாக தந்தை பெரியாருக்கு ஆற்ற இருக்கக்கூடிய வாக்களிப்பு, பெரியாருக்கு செலுத்தக்கூடிய வாக்களிப்பு. இந்த வாக்கு சதவீதம் என்பது சீமானின் அரசியல் வரலாற்றில் அவன் இந்த 8% 8% என்று சொல்லக்கூடிய அந்த வாக்கு சதவீதமே மொத்தமாக காலி செய்து அவனை தமிழ்நாட்டு அரசியலில் இருந்து அப்புறப்படுத்தக்கூடிய அளவிற்கு அந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெற வேண்டும். அதுதான் பெரியாருக்கு தமிழ்நாட்டு மக்கள் செய்யக்கூடிய, ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி வேட்பாளர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய நன்றி கடனாக இருக்க வேண்டும், இருக்க முடியும். அந்த வகையில் சங்கி சீமானை முற்றாக தனிமைப்படுத்துவோம். அவன் ஒரு காரியவாத கோமாளி. அவன் RSSஇன் அடியால், இந்துத்துவ மதவெறி கும்பலின் செல்லப்பிள்ளை. அவன் ஒரு பாஜகவின் எடுபிடி ஏவல் நாய் என்பதை தமிழ்நாட்டு மக்களும் இளைஞர்களும் உணர வேண்டும். அவனை எங்கே வைக்க வேண்டுமோ அங்கே தமிழக அரசியல் வைக்க வேண்டும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.